மாநில அளவிலான ஓவியப் போட்டியில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவி சாதனை. தர்மபுரி அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவி சேலம் மாவட்டத்தில் தி ஹிந்து செய்தித்தாள் சார்பாக JSW paint நிறுவனம் மூலம் நடைபெற்ற மாநில அளவிலான ஓவியப் போட்டியில் சாதனை புரிந்துள்ளார். JSW paint நிறுவனம் தி ஹிந்து செய்தித்தாள் துணையோடு 17/3/2024 அன்று மாநில அளவிலான ஓவியப் போட்டியை சேலத்தில் நடத்தியது. இப்போட்டியில் பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும் பங்கு கொண்டனர். இப்போட்டியில் தருமபுரி அதியமான் கோட்டையில் உள்ள செந்தில் பப்ளிக் பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளான செல்வி எம் சரண்யா, செல்வி டிஜே தேஜஸ்வினி, செல்வி என் எஸ் மஞ்சரி, செல்வன் என் என் அன்புநிதி மற்றும் 6ஆம் வகுப்பு மாணவன் செல்வன் சி பவன் ஆகியோர் முதல் சுற்றில் தேர்வு செய்யப்பட்டனர். இறுதி சுற்றில் 9ஆம் வகுப்பு மாணவி செல்வி எம் சரண்யா 3ஆம் இடம் பெற்று பரிசு கோப்பையையும் வெண்கல பதக்கமும் மற்றும் சான்றிதழும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். வெற்றி பெற்ற மாணவர்களை செந்தில் குழுமத்தின் தலைவர் திரு சி செந்தில் கந்தசுவாமி, துணை தலைவி திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மேலும் எதிர்காலத்தில் பல்வேறு சாதனைகளை புரிய வாழ்த்தினார்கள்.